بسم الله الرحمن الرحيم.
இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ. பேர்மிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே மனிதனை பற்றி, மனிதனை நான் எப்படி படைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ, அதாவது ஒரு நிலையான உள்ளம் இல்லாமல் தடுமாறக்கூடிய ஒரு மனம் கொண்டவனாக தான் நான் அவனை படைச்சிருக்கேன். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸ்வா, அவனுக்கு ஒரு கெட்டது நடந்துருச்சு, கெடுதல் நடந்துருச்சு அப்படின்னா அப்படியே மனசு உடைஞ்சு போயிடுறான், அல்லாஹ் மேலேயே நம்பிக்கை இல்லாம போயிடுறான், அப்படியே நொந்து போயிடுறான். வைதா மஸ்ஸஹுல் ஹைரு மனுவா, ஒரு நல்லது நடந்துருச்சு அப்படின்னா, பத்தியா நான் ஒரு பத்து வருஷமா இதுக்கு நான் ட்ரை பண்ணேன், இன்னைக்கு நான் அதை, அப்ப நல்லது நடந்துட்டா அல்லாவை சார்ந்து அதை யோசிக்கிறது இல்ல, நான் செஞ்ச முயற்சி விடாம முயற்சி செஞ்சேன் அடைஞ்சிட்டேன், அங்க வந்து அல்லாவை ஒதுக்கிடுறான். ஆனா ஒரு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னா என்ன போங்க, நான் டெய்லி தான் தொழுவுறேன், தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுவுறேன், சுபுவெல்லாம் தொழுவுறேன், நம்மளுக்கு தான் ஆப்புக்கு மேல ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்கான் அல்லாஹ் சொல்றது, இப்படி உடஞ்சி போயிடுறது. அப்ப அல்லாஹ் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த ரெண்டையும் சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கரெக்டா நடந்துக்கிறவாங்க அவங்க யார் அப்படின்னு சொன்னா இல்லல் முஸல்லி, தொழுகையாளிகள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நான் படைச்சதே இப்படி குறையோட தான் நான் படைச்சிருக்கேன். என்ன செய்வான், ஏதாச்சும் தவ இது நஷ்டம் தவறு நடந்துட்டா உடைஞ்சு போயிடுவான், நல்லது நடந்துட்டா அப்படியே ஹாப்பியில் அப்படியே ஆடுவான். இப்படிதான் நான் அவனை இயற்கையாவே படைச்சிருக்கேன். அந்த இயற்கையையும் மாற்றக்கூடிய சக்தி எதுல இருக்கு அப்படின்னா இல்லல் முஸல்லி, தொழுகையாளிகள் அப்படி இருக்க மாட்டாங்க. என்ன நடந்தாலும் அப்படி ஸ்டெடியோட, இது அல்லாஹ் கொண்டுதான் நடக்குது. ஏன் அப்படின்னா அந்த தொழுகையில அவனுக்கு அந்த நம்பிக்கை நிதானம் வந்துரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், தொழுகிறதா அதெல்லாம் அஜர்த்து பாத்துக்கிடுவாரு, அஜர்த்து மாதிரிலாம் நம்ம தொழுவ முடியாது நம்ம நினைச்சுக்கிறோம். நமக்கு நாமளே இங்க வந்து அல்லாஹ் வந்து ஆலிம்சாவோ தப்லீக் ஜமாத்துக்காரன்னு சொல்லல, தொழுகையாளி அப்படிதான் சொல்றான். அப்ப அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லுவான், நாளைக்கு நரகத்துல வந்து இருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொர்க்கவாதிகள் கேட்பாங்க, ஏன்பா நீ என்னதான் செஞ்ச உலகத்துல வாழும்போது இவ்வளவு மோசமான நரகத்துல வந்து கிடக்குறிய, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், என்னதான் நீ செஞ்ச உலகத்துல வாழும்போது? அவன் சொல்ற முதல் வார்த்தை பாலு, அவன் சொல்லுவான் லம்னக்கு மினல் முசல்லி, நான் தொழுவலப்பா, உலகத்துல வாழும்போது நான் தொழுவல.
அப்புறம் வலம் நக்கு நுத்தி மூணு மிஸ்கின், நான் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கல. அப்புறம் வேற என்ன செஞ்சேன்? ஒக்குன்னா நஹூது மால் ஹாயிலின், வீணாக பொழுதை போக்கி கொண்டிருந்த மக்களோடு நானும் சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப இந்த வீணான பொழுது அப்படிங்கிறது வந்து வீணாக பொழுதை போக்கினேன் அப்படின்னா அல்லாஹ்வை சார்ந்து அல்லாத விஷயங்களை பூரா என்ன சொல்றான் அல்லாஹ், வீணான பொழுதுதான். அப்ப வீணான வகையில் நான் என்னுடைய பொழுதை போக்கினேன் அப்படிங்கிற விஷயத்துல நாம கட்டுப்படாம இருக்கணும் அப்படின்னா என்ன செஞ்சாலும் அல்லாஹ்வை சார்ந்து செய்யணும். இப்ப ஒருத்தன் ஒருத்தட்ட பேசுறோம்னு வச்சுக்கிறீங்களா, பேசும்போது என்னப்பா நல்லா இருக்கியா அப்படி இருக்கியா, ஒருத்தனை ஒரு மூமினை பார்த்து பேசும்போது அல்லாஹ்வுடைய சிந்தனை அந்த இடத்துல ஞாபகப்படுத்தாம விலகவே கூடாது என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு உலக உலக சம்பந்தப்பட்ட பேச்சு தான் பேசுவோம், குடும்ப சம்பந்தப்பட்ட பேச்சு தான் பேசுவோம். அந்த பேச்சில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தணும். அதுதான் இன்ஷா அல்லாஹ். என்னப்பா நல்லா இருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். அப்ப என்ன பேசினாலும் அந்த இடத்துல வந்து அல்லாஹ்வை நம்ம சம்பந்தப்படுத்தி பேசிட்டா அந்த பேச்சும் ஒரு அமலாக என்ன செய்யப்படுது, பார்க்கப்படுது. பெருமைமிக்கவர்களை நிறைய பேர் வந்து இப்ப இந்த தொழுகையாளிகள் அப்படிங்கிறனால நான் சில உதாரணத்தை சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்கிறாங்கன்னா. அதாவது சில இடத்துல வந்து தப்லீக் தப்லீக்காரங்க இருப்பாங்க. இந்த தப்லீக்காரங்களுக்கு உஸ்தாதுமாருக்கும் பிடிச்சிக்கிறவே செய்யாது. ஏன் சொல்லுங்க? தப்லீக்காரங்க வந்து எப்ப பார்த்தாலும் அப்படியே இது இதை படிக்கிறது, தாலீமை படிக்கிறது, அதை நான் குறைய சொல்லலை. எனக்கு தாலீம்கார இது தப்லீக்காரங்களும் எனக்கு பிடிக்கும், உலமாக்களும் எனக்கு பிடிக்கும், ரெண்டையும் விளங்கி அமைதியா இருந்து அமல் செய்யக்கூடியவங்களும் எனக்கு பிடிக்கும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த வேறுபாடு எதுல காமிக்கிறாங்க அப்படின்னா, தப்லீக்காரங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, காலையில எந்திரிச்சலைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும், இத்தனை மணிக்கு இது, இத்தனை மணிக்கு இது, இத்தனை மணிக்கு இந்த அமல், இத்தனை மணிக்கு கொஞ்ச நேரம் தூங்குறது. இப்ப அவங்க நான் அந்த லிஸ்ட் போட்டு அமல் செய்யறனால அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, உஸ்தாதை வந்து ஒரு மாதிரியா, என்ன இப்பதான் வர்றாரோ, நம்ம காலையிலேருந்து உட்காந்து அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இவர் இப்பதான் பாங்கு சொன்னோன்னு தான் வர்றாரு. அப்ப அவங்களுடைய பார்வையில வந்து என்னன்னா, என்னமோ ஊர் சுத்தி இப்ப வர்றாரு, அப்ப அவரை விட நாம மேலானவர்கள் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். ஆலிம்களுக்கு ஒரு எண்ணம் என்ன தெரியுமா இருக்கு, இந்த தப்லீக்காரவங்களை பார்த்து என்னமோ இன்னைக்கு தாலீம் கிதாபை தூக்கிட்டு வந்துட்டு பெரிய இது மாதிரி நாங்கெல்லாம் ஏழு வருஷம் பத்து வருஷம் படிச்சு பட்டம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்படி இது வந்து உலகத்தை சார்ந்த எண்ணம். ஆனா இவங்க நினைக்கிறதும் தப்பு, அவங்க நினைக்கிறதும் தப்பு. யாராக இருந்தாலும் அல்லாஹ் சொல்றான்ல, அந்த இல்லல் முசல்லீன் காலு லம் நக்கு மினல் முசல்லீன், நான் தொழுகாதனால நரகத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம் சொல்றான், என்ன அப்படின்னா, வலம் நக்கு நூத்தி ஐம்பது மிஸ்கீன், ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கல, வக்குன்னா நஹூதும் அல் ஹாயிலீன்.
அப்ப அல்லாஹ் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தனுடைய தொழுகை கரெக்டான தொழுகையா இருந்தா அது அவனை எல்லா விஷயத்திலிருந்தும் பக்குவப்படுத்திடும் அப்படிங்கிறதான் அல்லாஹ் அங்க சொல்ல வர்றது. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல இந்த மாதிரி ஒரு அல்லாஹ்வை அறிந்து விளங்கி தொழுது தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு. ஆனா அவர் ஒவ்வொரு நாளும் முயற்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இன்னும் அல்லாஹ்வுடைய அன்பை எப்படி அடைகிறது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்படி அடைகிறது, இப்படி சில பேர் யோசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சிந்தனை பூரா இந்த உலகம் என்ன அப்படியே அதை விட்டு ஒதுங்கவே பார்ப்பாங்க. ஒதுங்கி ஒதுங்கி அல்லாஹ்வை எப்படி நெருங்குறதுங்கிற தேட்டத்துல அவங்க இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ஊர்ல இருக்கார். அவர் பாட்டுல என்ன செய்யறாங்க, தொழுதுகிட்டு ஓதிக்கிட்டு. அப்ப அல்லாஹ் இவர் அல்லாஹுவே நெருங்க நினைப்பதால் அல்லாஹ் வந்து அவருக்கு சில ஞானங்களை கொடுக்கிறான், மறைவான சில ஞானங்களை கொடுக்கிறான். இவங்க தான் இவங்கள தான் நம்ம வந்து வழிமாறுகள்னு சொல்றது. வழிமாறுகள்னா வேற ஒண்ணும் இல்லை, நாம எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நேசிக்கிறோமோ அப்ப அல்லாஹ்வும் நம்மளை நேசிக்க ஆரம்பிச்சிருவான். நேசிக்க ஆரம்பிக்கும் போது சாதாரண மனிதனுக்கும் நம்மளுக்கும் சில வித்தியாசங்கள் ஏற்படும். சாதாரண ஒரு மனிதனுக்கு இல்லாத சில அற்புதங்களை அல்லாஹ் வந்து அவனை நேசிக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பான். அப்ப அந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு. என்ன செய்யறாங்க அப்படின்னு நிறைய பேர் அவரை போய் பார்க்க போறாங்க, வர்றாங்க இப்படி. அப்ப இதை வந்து பள்ளிவாச அஜர்த்து வந்து கேள்விப்படுறாரு இந்த மாதிரி. அப்ப ரெண்டு மூணு அஜர்த்து கேட்கறாங்க, என்ன நம்மெல்லாம் போய் ஓதிட்டு வந்திருக்கோம், இவர் என்னமோ பெரிய இவர் மாதிரி இவரை போய் ஆளுக்க பார்க்க போறாங்க, கொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசி அவரை போய் நம்ம சில மசாயில்கள் கேட்டு என்ன செய்யணும், மடக்கணும். அஜர்த்துன்னு சொல்ல அஜர்த்து கோச்சிக்கிறாதீங்க, இந்த வீடியோ பாக்குற எந்த அஜர்த்தும் கோச்சிக்கிறாதீங்க, இது வந்து சம்பவம், நடந்த ஒரு சம்பவம். அப்போ இந்த அஜர்த்து மாதிரிலாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க, இவரை போய் இன்னைக்கு ஒரு மடக்கிட்டு வரணும், என்ன பெரிய இவர் மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு அப்படின்னு. அப்ப அவரை வந்து மக்கள் வந்து பார்க்க போறாங்க. அப்ப இந்த உஸ்தாதுமார்கள் தொழுதுட்டு எல்லாரும் ஒண்ணு கூடி போறாங்க. போயிட்டு நாங்க சில விஷயங்களை உங்கள்ட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, மாஷா அல்லாஹ் கேளுங்க, என்ன கேட்க போறீங்க அப்படின்ட்டு. சரி, அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு உங்கள்ட்ட கேட்கறேனே அப்படின்ட்டு. எல்லாரும் தொழுவீங்களா, தொழுதுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்கிறாரு. ஆ தொழுதுட்டோம். என்ன தொழுதுட்டீங்களான்னு கேட்குறீங்க? அவர் பெரிய பள்ளி இமாமும், இவர் நடுப்பள்ளி இமாமும், இவர் சின்ன பள்ளி இமாமும், எங்க வேலையே தொழு வைக்கிற வேலை தான், தொழுகிற வேலை தான், எங்களை பார்த்து தொழுதுட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னோன்னா, நாங்கள் தொழுதுட்டோம். சரி அப்படியா, நான் தொழுகிறத பத்தி கேட்கல, எவ்வளவு ஹுஷுவா இறையச்சத்தோட நீங்க தொழுதீங்க அப்படிங்கிறத பத்தி கேட்கிறேன். ஏன் நாங்க அப்படிதான் தொழுகிறோம். அப்படியா, இன்னைக்கு மூணாறு ரக்காத்துல நீங்க என்ன செஞ்சீங்க நான் சொல்லவான்னு அவர் கேட்கிறாரு. அவர் எங்கேயோ இருக்காரு. அவர் எங்கேயோ இருந்துகிட்டு நான் இவங்க கேள்வி கேட்க போறவங்களை பத்தி இன்னைக்கு மூணாறு ரக்காத்து சுஜூத நீங்க என்ன செஞ்சீங்க நான் சொல்லவா அப்படின்னா அந்த அஜர்த்தி அப்படி தெரிச்சு போயிட்டாரு. சரி சரி நாங்க போயிட்டு வரோம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து தொழுது முடிச்ச உடனே ஒரு வேலைக்கு போறதுக்காக வேண்டி அந்த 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 ஃபிக்கர் வருது. அப்ப அந்த ஜாமானை எடுத்துட்டு வந்தோம்னா அவர் பாக்கெட்டை தொட்டு பார்க்கிறாரு. இந்த காட்சி அவருக்கு காமிக்கப்படுது. இந்த மாதிரி உன்னை கேள்வி கேட்க சில பேர் வர்றாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, நான் உனக்கு முன்னாடியே காமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அங்க காமிச்சுட்டான். அப்ப அப்ப இதுல நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம வந்து எந்த ஈடுபாடுல இருக்கிறோம், எந்த பிரிவுல இருக்கோம், எந்த வேலையில இருக்கோம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. நாம் கற்றதை கொண்டு பெற்ற ஞானம் என்னங்கிறதான் அல்லாஹ் பார்க்கிறான். இப்ப அவர் வந்து எதுவுமே படிக்கல, ஆனா அல்லாஹ் பத்தி அறிஞ்சிருக்காரு, தொழுகிறாரு, ஹராம் ஹலால பேணி நடக்கிறாரு. அப்ப அதான் ஒரு சஹாபி சொல்லுவாங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்துல ரொம்ப சூஃபியா வாழ்ந்துட்டு போறதுக்கு, பேணுதலோட வாழ்ந்துட்டு போறதுக்கு அவனுக்கு அஞ்சு ஹதீஸ் தெரிஞ்சிருந்தா கூட போதும். அந்த ஹதீஸ் அவனை ஹராம் ஹலால்ல இருந்து அவனை வந்து என்ன செஞ்சிடும், ஹராம பேண வச்சு ஹலாலை பேண வைத்து ஹராமில் இருந்து அவனை காப்பாத்திரும். ஏன்னா அதுல இருந்து பெறக்கூடிய ஞானம்னு ஒண்ணு இருக்கு, படிக்கிறது மேட்ரு இல்லை அப்படிங்கிறதா இந்த சம்பவம் சொல்லுது. அதே மாதிரி இது இன்னொரு சம்பவம் வரும். என்ன அப்படின்னா, ஒரு ஞானி வந்து ஒரு காட்டுல போய் உட்கார்ந்து அவரு ஞானம் அல்லா தஸ்பீ செஞ்சுக்கிட்டு ஓதிக்கிட்டு இப்படி இருப்பாரு. இதே மாதிரிதான் நம்ம ஆளுக்கு தான் சும்மா இருக்க மாட்டாங்களா, என்ன இருந்தாலும் பெரிய அவங்க மட்டும்தான் பெரிய இதோ நேரம் அரிசிக்கு கீழே இருக்கிற மாதிரி காட்டுல போய் உட்காந்துக்கிட்டு ஓதிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை நோண்டுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேரும் போவாங்க. போனவொடனே போய் கேட்டு சரி தொழுக டைம் வந்துடும். வந்தோடனே சரி நீங்க தொழு வைக்கிறா நான் தொழு வைக்கிறீங்களா அப்படின்னோடனே அந்த ஞானி இருக்கார்ல அவரை தொழு வைக்க சொல்லுவாங்க, ஜம்மா தொழு வைக்க சொல்லுவாங்க. அப்போ ஓதும்போது அவருக்கு வந்து அந்த எழுத்து உச்சரிப்புகள் சரியா வராது. இன்னொன்னு அவர் முறையா குர்ஆனை வந்து என்ன செய்யல, படிக்கல. அவருக்கு தெரிஞ்ச முறை முறையில அவருடைய அம்மா அத்தா யாரும் அவரை ஓத வைக்கல, படிக்க வைக்கல. அவரா தன்னுக்குள்ள எடுத்துக்கிட்டு குர்ஆனை எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ விளங்க முடியுமோ விளங்கி அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப தொழுகை வைக்கும் போது அவர் என்ன சொல்ற, ஓதும் போது அந்த உச்சரிப்புகள் இருக்குல்ல, தஜ்வீதுன்னு சொல்லுவாங்க குர்ஆன்ல வந்து. அந்த தஜ்வீதுங்கிறது வந்து குர்ஆனை எப்படி நடையாக அழகாக ஓதணுங்கிறத சொல்லி தர்றதா அந்த தஜ்வீத். அந்த தஜ்வீத் சட்டம்லாம் அவருக்கு தெரியல, ஏதோ ஓதுறாரு இது பண்றாரு. அப்படின்னா அவர் தொழு வச்சு முடிச்சோடனே என்ன பெரிய இது மாதிரி இருக்கீங்க, அல்ஹம்து சூரா கூட ஓத தெரியல, என்னமோ பெரிய அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வந்து எங்க அம்மா தான் என்னை ஓத வைக்கலத்தா, நானா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் என்ன செய்யறேன் ஓதி படிச்சு அல்லாஹ்வுடைய நெருக்கம் வேணுங்கிறதுக்காண்டி முயற்சி செஞ்சு இந்த மாதிரி மக்களை விட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்றேன்னு சரி நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு இவர் கிளம்புறாரு. கிளம்பி போனா படியை விட்டு இறங்கி போறாரு. ஒரு மிருகம் உருமக்கூடிய சத்தம் கேக்குது.
என்ன புலி சிங்கம் கர்ஜித்தா எப்படி இருக்கும், அந்த இது கேட்டோம்னா அப்படியே திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா அங்க வந்து ஒரு பெரிய காட்டு புலி நிக்குது. திருச்சி ஒடியாடுறாரு இவர்கிட்டயே, இல்லைங்க போன இந்த மாதிரி இது நிக்குது பயந்துக்கிட்டு. அவர் வந்து அசால்ட்டா வெளியே வர்றாரு. வந்துட்டு, ஏய் என்ன என்னுடைய விருந்தாளி என்னைய பார்க்க வந்திருக்காங்க, நீ வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க, போ அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே திரும்பி அதை வாழாட்டிட்டு போயிடுச்சு. அப்ப இவர் அப்படியே ஆச்சரியப்பட்டு நிக்கிறாரு, என்னங்க இந்த மாதிரி நீங்க சொன்னோன்னா அது பாட்டுல போகுது, இது யார் எதை அதை பார்த்து போகுது அப்படின்னா, அதான் நேற்று நம்ம பேசணும்ல, அந்த கல்பு அல்ல கல்புல அல்லாஹ்வுடைய நூர் நிரம்பி இருப்பதை கொண்டும் அந்த கல்வியிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்புங்கிறத நம்ம இங்க விளங்கணும். அப்பதான் அவர் சொன்னாரு, முதல்ல அவர் கேட்கும்போது ஒன்றும் சொல்லலை, இப்ப சொன்னாரு, நீங்க வந்து நாவை சரிப்படுத்திட்டீங்க, நான் வந்து கல்வை சரிப்படுத்திக்கிட்டேன், இதான் நம்ம ரெண்டு பேருக்கு வித்தியாசம் அப்படின்னு. முதல்ல அவர் ஓத தெரியலன்னு சொல்லி நக்கலாய் கேட்டார்ல, அதுக்கு இவர் சொல்ல, அதுக்கு இப்ப பதில் சொல்றாரு, நீங்க வந்து நாவை சரி பண்ணிட்டீங்க, அழகா ஓதுறீங்க, நான் வந்து கல்வை சரி பண்ணிட்டேன், அதனால என்னைய பார்த்து அல்லாஹ் வந்து எல்லா படைப்பினங்களையும் பயப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்கான். அப்ப இந்த சம்பவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன உயரத்துல இருக்கோம், என்ன இதுல இருக்கோம், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. அல்லாஹ் அதை பார்ப்பதே கிடையாது. என் அடைந்த இல்மை கொண்டு அவன் என்ன தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறான், தன்னுடைய உள்ளத்தை எப்படி பக்குவப்படுத்துறான், அந்த உள்ளத்துக்கும் அல்லாஹ்விற்கும் என்ன உறவு, என்ன டச் இருக்கிறங்கிறத வச்சுதான் அல்லாஹ் இந்த உலகத்திலையும் நம்மளை மதிக்கிறான், நாளை மறுமையிலையும் நம்மளை மதிப்பான். அதனால அல்லாஹ் இங்க சொல்லக்கூடியது வந்து தொழுகையாளிகளை பற்றி. நான் எதுக்கு இவ்வளவு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்கெல்லாம் இப்ப இந்த ஓதாத தொழுவாத ஆட்கள்லாம் அப்படி ஒரு கேப்லயே இருந்துக்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் என்னங்க தெரியும், ஏதோ தெரிஞ்சதை வச்சு நம்ம செய்யறோம், தெரிஞ்சதை வச்சு ஓதுறோம், நடக்கிறோம். அப்படி கிடையாது. ஒவ்வொரு தொழக்கூடிய மனிதனுக்கும் இறக்கப்பட்ட ஆயாத்துகள் தான் இந்த ஆயத்து. அப்ப நம்ம தொழுகிறோம் அப்படின்னா அந்த தொழுகையில சில உள்வாங்கல் இருக்கு, அந்த தொழுகையை கொண்டு நம்மளுடைய நடைமுறைகளை சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான்னு, தொழுகையாளி ஆகிட்ட அப்படின்னால உன்னுடைய நடைமுறைகள் எல்லாம் மாறணும், உன்னுடைய உள்ளம் பக்குவப்படணும். யாரும் என்னை நெருங்கலாம், அவங்க தான் இவங்க தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்கிற விஷயத்தை தான் அல்லாஹ் அங்க என்ன இங்க சொல்றான். அதனால பேருமை மிக்கவர்களே, நாம தொழுகையாளியாகி ஆயிட்டோம், ஆக்குனது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு ஹிதாயத், கிருபை. ஆனால் அதிலிருந்து அந்த கொப்பை பிடித்து மேலே ஏறி செல்லக்கூடிய முயற்சி நம்மள்ட்ட தான் இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் எப்படி நம்ம தொழுகணுங்கிற வரைக்கும் நம்ம பள்ளியாசலுக்கு வந்துட்டோமோ, அந்த செயலை நமக்குள்ள எடுத்துக்கிட்டோமோ, அதோடு நிற்க கூடாது. அதை கொண்டு அடைய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அனைத்தையும் அப்படிப்பட்ட விஷயங்களை உணர்ந்து அறிந்து நடக்கக்கூடிய வாழ்க்கையில் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம் வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.